Hello friends, நம்ம வந்து விடுதலை போராட்டத்தில் தமிழக பெண்களின் பங்கு அப்படின்ற டாப்பிக்கில் வேலு நாச்சியார் பார்த்துருந்தோம். அவங்கள தொடர்ந்து இப்போ நம்ம பார்க்க போகிற தமிழ்நாட்டின் வீர பெண்மணி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராணி மங்கம்மாள். ஸோ ராணி மங்கம்மாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து நம்மளுடைய தமிழ் புக்கில் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. ஓல்டு தமிழ் புக்கில் நைன்த்தோ டென்த்து ஸ்டாண்டர்ட் சம்திங் கவர் ஆகிருக்கும். ஸோ இதில் சின்ன நோட்ஸ் மாதிரி இருக்குது, இன்ஸ்டியூட் நோட்ஸ் தான். ஸோ பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Important point exam point of வியூவில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரிலேட்டடாக உள்ள முக்கியமான நோட்ஸ் தான் வந்து இது. ஓகேங்களா? ஸோ ரொம்ப நம்ம வளவலன்னு படிச்சுட்டு போகிறத விட ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக படித்தோன்னா கண்டென்ட்டை வந்து ஈஸியாக நம்ம மைண்டில் ஏற்றிக்கலாம். அண்ட் ஆல்சோ டாப்பிக்கையும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளால் முடிக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு ராணி மங்கம்மாள். இவங்க வந்து ராணி மங்கம்மாள் அப்படின்னாலே மதுரை தான். எப்படி வேலு நாச்சியார் அப்படின்னா அவங்க புகுந்த வீடு சிவகங்கையோ, அதே மாதிரி ராணி மங்கம்மாள்னா மதுரை. இவங்க வந்து சொக்கநாத நாயக்கருடைய மனைவி தான் வந்து ராணி மங்கம்மாள். ஓகேங்களா? கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி படிங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இவங்க வந்து சொக்கநாத நாயக்கருடைய ம மனைவி. இவங்க ஹஸ்பண்ட் வந்து இறந்துருவாங்க. இறந்ததுக்கப்புறமா அவங்களுடைய மகன் அரங்க கிருஷ்ணமுத்து வீரப்பன் அரங்க கிருஷ்ணமுத்து வீரப்பன் அவங்க வந்து இளம் வயதினராக இருந்தனால அந்த டைமில் வந்து ஆட்சி நடத்தணும், அப்படிதானா? ஸோ அரசாட்சியை வந்து தந்திரமாக நோக்கணும். கோபமும் வந்து அரசியலில் வந்து வெற்றி இருக்க வெ வெற்றியை வந்து கொடுக்காது. ரொம்ப நம்ம கோவப்பட்டோம் அப்படின்னா ஏதாவது காரியம் சாதிக்க முடியுமானா காரியம் சாதிக்க முடியாது. ஸோ பகைவரை எதிர்கொள்கிறதுக்கு ரொம்ப பொறுமை தான் அவசியம். இப்படியெல்லாம் வந்து அவங்க மகன் அரங்க கிருஷ்ணமுத்து வீரப்பன் அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ எந்த வேலையில் வந்து எப்படி நடக்கணும், எந்த மாதிரி டைமில் வந்து நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா ஒரு லீடர் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய டைமில் நிறைய சஃபர் ஆகுமா. ஸோ எப்படி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணுன்ற மன வலிமை எல்லாமே வந்து எடுத்துக்கணும். நேர்மையை விட உயர்ந்த தெய்வம் அப்படின்றது வந்து இருக்கானா கண்டிப்பாக கிடையாது. நேர்மையோடும் இருக்கணும், பொறுமையோடும் இருக்கணும், சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ண தெரியணும். அந்த மாதிரி நிறைய குணாதிசயங்கள் எல்லாத்தையுமே வந்து மக்கள்கிட்ட வந்து நம்ம காட்டி பொறுமையாக இருந்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க பையனுக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. ஏழு வருஷம் ஆட்சி நடத்திய அவன் அம்மை நோய், அவரும் வந்து இறந்துருவார். அவருக்கு வந்த நோய் வந்து அம்மை நோய், அது வந்தனால அவர் இறந்துருவார். அவர் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. அவருடைய மரு மருமகள், அதாவது இவங்களுடைய ம மருமகள் மகனுடைய ஒய்ஃப் வந்து யாருன்னா சின்ன முத்தம்மாள். ஸோ கான்செப்ட் புரியுதா? ஃபஸ்ட்டு வந்து மதுரையில் இருக்கக்கூடிய சொக்கநாத நாயக்கரும் ராணி மங்கம்மாள் ரெண்டு பேரும் இருக்காங்க. சொக்கநாத நாயக்கருக்கு அப்புறமா வர்றது கிருஷ்ணமுத்து வீரப்பன். அவருக்கு அப்புறம் அவங்க மனைவி யார் வர்றாங்க? சின்ன முத்தம்மாள். ஓகேங்களா? அவங்களும் ஒரு ஒரு ஆண்மகனை வந்து பெற்றுக்கிறாங்க.
இப்போ வந்து முத்து வீரப்பன் அவங்களுடைய ஹஸ்பண்டு ஹஸ்பண்ட் வந்து இந்த கிருஷ்ண முத்து வீரப்பன் வந்து இறந்ததுனால ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி எட்டில் அவங்களுடைய பையனாக வந்து விஜயரங்க சொக்கநாதன், இவங்கள தான் வந்து மதுரைனாலே நாயக்கர் பரம்பரைன்னு தெரியும். ஸோ அந்த பெயர் போன பரம்பரையை சேர்ந்த விஜயரங்க சொக்கநாதன் அவர் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவர் தான் வந்து அரியணையில் ஏற்றப்படுறாங்க. அப்போ வந்து பாட்டி அப்பாட்டி ஆயிடுவாங்களா ராணி மங்கம்மாள், அவங்க வந்து காப்பாட்சியாளராக பொறுப்பை வந்து ஏற்றுக்கிட்டு எல்லா துயரத்தையும் தாங்கி கொண்டு அவங்க கடமையை வந்து எப்படியாவது செலுத்தணும் அப்படின்னு பாடுபடுறாங்க. ஸோ இந்த ஒரு ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கை கொண்டு வாழ விடுவதே தர்மம். எல்லாருக்குமே வந்து சிறந்ததாக இருக்கக்கூடிய ஒரு சமயம் வந்து வச்சுக்கணும், அதுதான் வந்து தர்மம் அப்படின்னு ராணி மங்கம்மாள் வந்து பின்பற்றுறாங்க. சமயம் தொடர்பாக சிறை வைக்கப்பட்ட மெல்லோ பாதிரியார், யாருன்னா இந்த சமயத்துக்குன்னு ஒரு பாதிரியார் இருக்காங்க, மெல்லோ பாதிரியார் விடுதலை செய்ததோடு போசேத் என்ற குருவை வந்து தம் அரசவையில் வரவேற்று விருந்தோம்பினார். ஸோ அவங்களுடைய சமயத்துடைய தலைவர் பாதிரியார் வந்து யாருன்னா மெல்லோ, ஓகேங்களா. அது போக போசேத் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவையும் வந்து அவங்களுடைய அரசவையில் வரவேற்று அரசவையில் வரவேற்று விருந்தோம்புறாங்க. மக்கள் நலம் பேணும் நல்ல பல பணிகளை வந்து மங்கம்மாள் பெரியதொரு செஞ்சுருக்காங்க. மக்கள் எப்படியெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களோ எல்லாத்தையும் வந்து நல்லாவே வந்து பிளான் பண்ணி செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஸோ மதுரையில் அன்னச்சத்திரத்தை வந்து கட்டியிருக்காங்க, சாலைகள் அமைச்சிருக்காங்க. இது முக்கியமான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அவங்க அமைச்ச அந்த ராணி மங்கம்மாள் சாலை வந்து எந்த ரெண்டு ஊர்களுக்கு இடையே அமைக்கப்பட்ட நெடுஞ்சாலைன்னு கேட்டாங்கன்னா ஆல்ரெடி ஆல்ரெடி அவங்க இருக்கிறது வந்து மதுரைன்னு தெரியும். அது போக கன்னியாகுமரி மற்றும் மதுரை அங்கே தான் வந்து நெடுஞ்சாலை அமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆணி திங்களில் ஊஞ்சல் திருவிழா நடைபெற ஏற்பாடு செஞ்சுருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு அந்த மதுரையில் வந்து ஊஞ்சல் திருவிழாங்கிறது ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது வந்து ஆணி திங்களில் நடத்தணும் அப்படின்ற இன்ட்ரடியூஸ் பண்ணதே இவங்க தான். மத்திய சந்தை, மதுரை கல்லூரி உயர்நிலை பள்ளி கட்டடம், ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவரின் பழைய அலுவலகம் நிறைய வந்து கட்டி கட்டி கொடுத்துருக்குறாங்க. அங்கே இருக்கக்கூடிய சந்தை, காலேஜு, ஸ்கூலு, அப்புறம் வந்து கலெக்டர் ஆஃபீஸ்னு எல்லாத்தையும் வந்து இவங்க தான் கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ சித்திரை முழுமதி நாளில் ராணி மங்கம்மாளும் இளவரசரும் தமுக்கம் அரண்மனையில் தங்கி மீனாட்சி திருமணத்தை வந்து கண்டு கழிப்பாங்க. மீனாட்சி திருமணம் நடக்கும் இல்லையா, அது வந்து எங்கே வச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமுக்கம்னு சொல்லக்கூடிய அரண்மனை. அப்புறம் தென்னாட்டை ஆண்ட பெண்ணரசி யாருன்னா ராணி மங்கம்மாள், ஓகேங்களா. அவங்க வேலு நாச்சியாரை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி வேலு நாச்சியார். இவங்க வந்து தென்னாட்டை ஆண்ட பெண்ணரசி தான் நம்ம ராணி மங்கம்மாள். இது போக தில்லையடி வள்ளியம்மை அதுவும் பார்த்துடலாம். ஸோ ரெண்டு ரெண்டு டாப்பிக்காக முடிச்சிட்டோன்னா நமக்கு வந்து ஈஸியாக டாப்பிக்கு கவர் ஆயிரும். இந்த தில்லையடி வள்ளியம்மை இவங்க வந்து seventh or eighth old book தமிழில் வந்து டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ தில்லையடி அப்படின்னாலே வந்து இவங்க அவங்களோட பத்தொம்போது வயசுலேயே பதினாறாம் வயசுலேயே மரணம் அடைஞ்சதுனால தான் இவங்க வந்து ரொம்ப ஃபெமிலியராக பேசப்பட்டாங்க. ஏன்னா அந்த ஒரு இளம் பெண்ணாக இருக்கப்போ அந்த மாதிரியான போராட்டத்தில் கலந்துக்கணும், அதுக்காக ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு பண்ணக்கூடிய தியாகங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு வரலாற்று வரலாறில் பேசக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாக தான் பதிவிட்டிருக்கப்பட்டிருக்கு. அதில் தான் இவங்க தில்லையடி வள்ளியம்மையும் ஒரு முக்கியமான பெண்மணி. இவங்க பிறந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு. பெற்றோர் வந்து முனுசாமி மற்றும் மங்களம். எங்கே பிறந்திருப்பாங்கன்னா இவங்க சவுத் ஆஃப்ரிக்கா ஜோஹன்ஸ்பர்க்கு. எப்படி இவங்க சவுத் ஆஃப்ரிக்கா போனாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கும். என்ன ஸ்டோரினா, வள்ளியம்மை இவரின் தாயார் பிறந்த ஊரான தில்லையடி அப்படின்ற ஒரு பிளேஸில் தான் வந்து தில்லையடின்ற பிளேஸில் தான் வந்து வள்ளியம்மை வந்து பிறந்திருப்பாங்க. தில்லையடிங்கிறது எங்கே இருக்குன்னா நாகப்பட்டினம் மாவட்டம். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருக்கடையூர் அப்படின்ற சைடில் தான் வந்து தில்லையடி வந்து இருக்குது. இப்போ வந்து தென்னாப்பிரிக்காவில் சடனாக என்ன சொல்லிடுவாங்கன்னா, மேரேஜெல்லாம் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறோம் இல்லையா, அது வந்து இப்போ ஹிந்து, இவங்க ரெண்டு பேரும் ஹிந்து, ஆனால் கிறிஸ்டின் மேரேஜ் கிறிஸ்டின் ரூல்ஸ் படி வந்து நடைபெறாத திருமணம் வந்து செல்லவே செல்லாதுன்னு சொல்லி கோர்ட் வந்து ஆர்டர் பாஸ் பண்ணிடுவாங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. ஸோ இதனால எல்லா இந்தியர்களுக்கும் வந்து அது வந்து புளியை போட்டு கரைச்சிருக்கும், என்னடா இது அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கு தான் வந்து எதிராக இருப்பாங்க. இதில் தான் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த இந்தியர்கள் எல்லாருமே வந்து இப் இப்படி சொல்கிறது வந்து அராஜகம், அதனால் நம்ம உரிமையை வந்து நம்ம காக்கணும் அப்படின்ட்டு அறவழியில் காந்தியடிகளுடைய தலைமையில் தான் வந்து போராட்டமே வந்து நடக்கும். எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. இங்கே பதிமூணுனா டேட் வந்து இருபத்தி மூணு டிசம்பர், ஓகேங்களா. அது எந்த இடத்துலனா தென்னாப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய வால்க்ஸ் ரெஸ்ட் அப்படின்ற இடத்துல தான் அறப்போராட்டம் வந்து நடக்கும். இந்த போராட்டத்தில் வள்ளியம்மையும் வந்து கலந்துக்கிட்டு போராட்டம் பண்ணனால இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ தென்னாப்பிரிக்கா நீதிமன்றம் வந்து மூணு மாதம் வந்து கடுங்காவல் தண்டனை வந்து இவங்களுக்கு கொடுத்துருவாங்க. மூணு மாதம் சிறையில் இருக்கணும் அப்படின்னு உடனே சிறைக்கு போனதுக்காக நீ வருந்துறியா அப்படின்னு காந்தி கேட்பார். அப்போ வந்து இல்லை இல்லை நான் வருந்தலை, இன்னொரு டைம் போகணுன்னாலும் நான் ரெடி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே உள்ள சாப்பாடு அந்த கல் மண்ணுன்னு கலந்துருக்கிறக்கூடிய ஜெயில் சாப்பாடு சாப்பிட்டு அவங்களோட உடல்நலம் ரொம்பவே பரிதாபமாக ஆகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பிப்ரவரி இருபத்தி ரெண்டில் வந்து அந்த டைமில் அவங்களுக்கு பதினாறு வயசு அப்போ வந்து இறந்து போயிடுவாங்க. இப்போது காந்தி வந்து திரும்பவும் ஒரு பொண்ணு ஜெயிலுக்கு போகணும், நான் ஜெயிலுக்கு போனதை நினச்சி கவலைப்படலை அப்படின்ட்டு சொல்லி அந்த இளம் வயசில் அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய ஆசபாசம் எல்லாத்தையுமே திறந்துட்டு ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்லன்னு மக்களுக்காக போராட்டத்தில் ஈடுபட்டதுக்காக காந்தியடிகளுக்கு வந்து அது ரொம்பவே ஒரு பெரிய இன்சிடெண்ட்டாக இருந்திருக்கும். அதனால் என்ன சொல்லியிருப்பாருன்னா, வள்ளியம்மை இறந்தது மரணம் வந்து என் தங்கச்சி என் சகோதரி அவங்க மரணத்தை விட எனக்கு வந்து அது ரொம்ப கொடூரமாக தெரியுது அப்படின்னு ஃபீல் பண்ணி சொல்லியிருப்பாங்க. நம்பிக்கை தான் அவரது ஆயுதம். ஸோ நம்பிக்கையோடு இருந்திருப்பாங்க இல்லையா? ஸோ ஃபீல் பண்ணி அவரோட ஒப்பீனியன் இந்த மாதிரி சொன்ன இதை வந்து ஒப்பீனியன் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த இதழில்னு கேட்டாங்கன்னா நம்ம மறக்கக்கூடாது. ஸோ ஃபீல் பண்ணி அவருடைய ஒப்பீனியனை வந்து சொல்லியிருக்காரு. ஒப்பீனியன், இந்தியன் ஒப்பீனியன் அப்படின்ற இதழில் வந்து காந்தியடிகள் வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ மாதர்களுக்கு அணிகலன்களாக திகழக்கூடிய துன்பத்தை, நம்ம பெண்களாக பிறந்துட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய துன்பம் வரும். ஓகேங்களா? எல்லாத்துக்கும் வந்து பாருங்கள், எவ்வளோ அந்த காலத்தில் எவ்வளோ ஒரு வாழ்கிறதே ஒரு துன்பமாக இருந்திருக்கு. இப்போ நமக்கு தேவையான அத்தியாவசிய தேவையான எல்லாமே இருக்குது. அப்படி அப்படி இருந்தும் நம்மளாக வரு வருத்தப்பட்டுக்கிட்டு நம்மளை இது பண்ணுறது வந்து நம்ம மேலே உள்ள மிஸ்டேக் தான். ஸோ அதெல்லாம் நம்ம கடந்து வரணும். அதுக்கு ஒரு இலக்கணமாக திகழ்கிறது தான் இந்த தில்லையடி வள்ளியம்மை. அப்புறம் தென்னாப்பிரிக்கா வரலாற்றில் இந்த வள்ளியம்மையுடைய பெயர் வந்து எப்போவுமே நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லி தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகம், தென்னாப்பிரிக்கா வரலாறுன்னு சொன்னாங்கன்னா தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகா. ஏன்னா அந்த சத்தியாகிரகத்தில் தானே அவங்க உயிரை விட்டாங்க அரெஸ்ட் ஆகி. காந்தியடியின் வாழ்க்கை பயணத்தில் அவர் மேற்கொண்ட சத்தியாகிரக கேள்வி பணிக்கு முதல் களப்பலியாகி அவரை மகாத்மா என்ற உயர்நிலை நோக்கி திருப்பிய பெருமை வந்து இதுக்கப்புறம்தான் வந்து சத்தியாகிரகத்தை ஆரம்பித்ததுனால அவருக்கு வந்து மகாத்மா அப்படின்ற ஒரு பொறுப்பு வந்து கொடுத்தது வள்ளியம்மைக்கும் பங்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் நடந்தது எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. ஓகேவா? பதிமூணில் பில் பாஸ் பண்ணியிருப்பாங்க, பதினாலுலே களத்தில் இறங்கிட்டார். அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து ஒவ்வொரு இன்சிடெண்ட்டாக நிறைய சத்தியாகிரகங்கள் நடக்கும். அப்புறம் வந்து இதனால் வந்து என்ன சிறப்புகள் அடைஞ்சிருக்குன்னா, இந்த தில்லையடி வள்ளியம்மையுடைய தியாகத்தை பொருட்படுத்துகிற மாதிரி க தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அவங்க பேரில் ஒரு சிலை வச்சுருக்காங்க. அப்புறம் கோ ஆஃப் டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம் அப்படின்றது, டெக்ஸ்னா தெரியும், நெசவாளர் கூட்டுறவு சங்கம். இது எங்கன்னா சென்னையில் வந்து அறநூறாவது விற்பனை மையத்திற்கு தில்லையடி வள்ளியம்மை மாளிகை அப்படின்னு பேர். எதுக்குன்னா கோ ஆஃப் டெக்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்னை வண்டலூர் உயிரியல் பூங்காவில் பிறந்த, சென்னையில் வண்டலூர் ஜூ வந்து ரொம்ப ஃபேமஸ் தானே. அந்த ஜூவில் பிறந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிறந்த ஒரு பெண் புலிக்குட்டிக்கு வந்து அந்த அப்போ இருந்த சிஎம் வந்து தில்லையடி வள்ளியம்மை நினைவாக வள்ளி அப்படின்னு பெயர் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம புக்கில் வந்து இது எங்கே இருக்குது அப்படின்றத லொக்கேஷனாக கொடுத்துருப்பாங்க. தெற்கா மேற்கான்றதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூணு டாபிக் முடிச்சிருக்கோம். வேலு நாச்சியார், அதுக்கப்புறம் தில்லையடி வள்ளியம்மை, அப்புறம் ராணி மங்கம்மாள், மூணு டாபிக் முடிச்சிருக்கோம் இந்த சீரீஸில். இதை தொடர்ந்து இன்னும் நிறையா பெண்மணிகள் வந்து இருக்காங்க. இது பார்த்தீங்களா, எக்ஸாமில் கேட்டிருந்தாங்கல்ல, கடலூர் வஞ்ச கடலூர் அஞ்சலை அம்மாள், பேரே கடலூர் அஞ்சலை அம்மாள், ஆனால் அவங்க சென்னையில் தான் சத்தியாகிரகம் பண்ணாங்கன்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ சீரீஸ் பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், தொடர்ந்து படிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.